அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகாமி. நான் முசிறிலிருந்து பேசுகின்றேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பெண்களும் ஏதோ ஒரு நோக்கத்தோடு ஒரு செயலில் சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு துறையில் சாதிக்கணும், சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு தொழில் செய்யணும், நம்மளால் முடிஞ்ச நமக்கு முடிஞ்ச ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு தொழில் தொடங்கணும், இல்லை வீட்டில் இருந்தபடியே ஃபேமிலியை பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், அனைத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நான் வீட்டில் இருக்கிறேன், ஒரு சிறிய அமௌண்ட்டில் ஒரு தொழில் தொடங்கலாம் செய்யலாம்னு நினச்சிட்டு பல பெண்கள் ஒரு யூடியூப் மூலமாக தேடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களை மாரி தான் நானும் இந்த வீடியோ மூலம் பார்த்து யூடியூப்பில் தேடி தான் நான் இந்த ஒரு தொழிலை தொடங்கினேன். ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான், 3000 இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் தொடங்கினேன். என்ன ஆர்வத்தில் தொடங்கினேன்னா, நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது நமக்குன்னு ஒரு சிந்தனை தோணும், ஐயோ எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, 30,000 40,000 லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. நம்ம படிச்சுட்டு எந்த ஒரு தொழிலும் இல்லாமல், எந்த ஒரு வருமானமும் இல்லாமல், வீட்டுக்காரோட ஐயோ மந்த்லி ஆனால் நமக்கு 10 ரூபா கொடுப்பாங்களா, 1000 ரூபா கொடுப்பாரா, 500 ரூபா கொடுப்பாரா, சேலை எடுக்கலாமா, இல்லை எதுக்கு நமக்கு தேவையான பொருளை வாங்க முடியலையே அப்படிங்கிற ஃபீலிங் நிறைய பெண்களுக்கு நிறைய பிரச்சனை. வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ள கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது நல்லாவே தெரியுது. அதை நான் அனுபவபூர்வமாக நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நமக்குன்னு நம்ம செலவுக்காகவாவது நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து நிறைய பெண்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களால் முடிஞ்ச ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ இல்லை அதுவுமே இல்லாமல் ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு தொழில் தொடங்கலாம். உங்களால் நம்மளால் ஒரு 3000க்கு நம்மளால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். 3000 இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக நம்ம அந்த வருமானத்தை வச்சு திரும்ப திரும்ப அதை ரொட்டேஷன் பண்ணி அதன் மூலமாக நம்ம பெருக்கி கொள்வதற்கான வாய்ப்பு இதில் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அப்போது 3000 ஆரம்பித்தேன், நான் ஒரு 5000க்கு வாங்கினேன். 5000 ஆரம்பித்தேன், அதே ரொட்டேஷன் அந்த பணத்தை அப்படியே ஒரு செலவு பண்ணாமல் அப்படியே சேமிப்பாக வச்சு அதை அப்படியே அதன் மூலமாக நான் 3000 5000க்கு வந்து இதுக்குள்ளே வந்து எனக்கான தேவையை நான் வாங்கி கொள்ள முடியுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தேவையான வீட்டுக்காரோட கையை எதிர்பார்க்காம அவங்க கேட்டாங்க அப்படின்னா என்னோட ஜிபே, அம்மா எனக்கு ஒரு 500 ரூபா போடு, அம்மா எனக்கு ஒரு 100 ரூபா போடு, அம்மா எனக்கு ஜிபே போ, எனக்கு வந்து செல்லு ரீசார்ஜ் பண்ணும், இப்படிலாம் கேட்கும்போது அவங்களுக்கு இந்தாப்பா இந்த உடனே என்னோட ஜிபேலேருந்து இந்தா எடுத்துக்கோ இந்தா அப்படின்னு நான் அனுப்பிவிடும் போது எனக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஐயோ நம்ம வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துட்டு வீட்டுக்காருக்கும் ஐயோ மந்த்லி ஆனால் இவ்வளோ கொடுப்பாரா, நமக்கு இது வாங்கி தருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு கவலையோடு இருந்த இருந்தது ஒரு காலம். ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன், வருத்தப்பட்டிருக்கேன். அதையெல்லாம் தாண்டி நானும் இந்த மாதிரி சம்பாதிப்பேனா, இதை மாதிரி பிள்ளைங்களை கேட்கும்போது என்னால் வாங்கி கொடுக்க முடியுதே அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு ரொம்ப மேலும் மேலும் இன்னும் அந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்ளணும்னு நிறைய ஆசைகள், கனவுகள், லட்சியமெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப தீவிரமாக இறங்க ஆரம்பிச்சிட்டேன். தீவிரமாக அப்படின்னா இதன் மூலம் நம்ம எப்படி இன்னும் அதிக வருமானத்தை பெருக்கிக்கணும் அப்படிங்கிறது அதுவும் ஒரு எண்ணம். ரெண்டாவது, நான் அந்த ஃபீல்டில் இறங்கின விஷயம் அப்படின்னா நமக்கான தேவையை பயன்படுத்திக்க முடியுது, இதன் மூலமா அடுத்தவங்களுக்கு கூட சந்தோஷத்தையும் கொடுக்க முடியுது. ஏன்னா ஒரு பொருள் நான் கொடுக்குறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கணும், அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனை வராமல் அவங்களோட உடம்பையும் சரி அவங்க குடும்பத்தையும் பாதுகாக்குது. அப்படிங்கிற அந்த பொருளை வந்து நம்ம கொடுக்கும்போது நமக்கு பல வழிகளில் சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கிடைக்குது தெரியுங்களா? அதுக்கான அப்படி கொடுத்துக்கிட்டே வரும்போது நமக்கு கடவுள் பல வழிகளை திறந்து விடுறாரு. நமக்கு வேற வழி இல்லையே, எப்படா போய் காலையில போயிட்டு சாயந்தரம் வந்தால் பிள்ளைங்கள வேலைக்கு போனோம்னா ஒரு காலையில ஈவினிங் 8 மணி ஆகிடும். வீட்டுக்கெலாம் வரணும்னா 8 மணி ஆகும். லேடிஸ்லாம் நான் பார்க்குறேன், ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களை பார்க்குறேன். ஒரு துணி கடையிலையோ இல்லை ஒரு ஃபேன்சி கடையிலையோ ஒரு டெக்ஸ்லேயோ பொண்ணுங்கள்லாம் வேலை வச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்படி இந்த நேரத்துக்கு போய் எப்படி அவங்கள சமைச்சு குழந்தைங்கள பார்க்க முடியும் அப்படின்லாம் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போது நம்ம மூலமாக பல பெண்களுக்கு உறுதுணையாகவும் இருக்க முடியுது. உறுதுணை மீன்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்க முடியுது. ஹெல்ப் மீன்ஸ் அவங்களுக்கு பண உதவியாக செய்ய முடியுது, வருமானத்துக்கான வழியை கொடுக்க முடியுது இல்லையா? இதை தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்களும் நம்ம தேடி எதை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அதை நம்மளே தேடிக்கொண்டிருக்கிறது. அப்படிதானங்க. அதனால தான் சொல்கிறேன், நமக்கு என்ன நிம்மதி கிடைக்குதோ அதை நம்ம விரும்பி கஷ்டப்பட்டு செய்தால், இஷ்டப்பட்டு செய்தால் கஷ்டமெல்லாம் தெரியாது அப்படிம்பாங்க இல்லையா? எந்த ஒரு எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் நம்ம விருப்பத்தோடு இஷ்டப்பட்டு செய்யும் போது நமக்கான வழி கடவுள், அது ஒரு பிரபஞ்சம் நமக்கு அமைச்சு கொடுக்குது அப்படிங்கிறத என் வாழ்க்கையில நான் அனுபவபூர்வமா நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒன்று. இதை தான் நான் மற்றவங்களுக்கு சொல்றேன், மற்ற பெண்களுக்கு சொல்றேன். இந்த ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னா அது இறங்கிட்டோம் அப்படின்னா கடைசி வரை தீர்வு காண முடியும். நம்மளால சாதிக்க ஒரு பெண்கள் நினைச்சா பல துறையில எல்லாம் சாதிச்சிருக்காங்க, பெண்கள் சாதிச்சிருக்காங்க, நம்ம தெரியும். எந்த ஒரு துறையும் பெண்கள் இல்லாத துறையே கிடையாது இல்லைங்களா? அப்படிங்கும்போது நம்மளால ஆண்களை விட அதிக பலமும் அதிக மன உறுதியும் நம்பிக்கையும் நமக்கு பெண்களாகிய நமக்கு இருக்கு. அதை வளர்த்துக்கிறது தான் நம்மளுடைய திறமை. நமக்குள்ள திறமைகள் நிறைய இருக்கு, நிறைய நிறைய இருக்கு, சொல்லவே முடியாது.
சரிங்களா? அதை வெளிப்படுத்தணும், செயல்ல காட்டணும். ஒரு சில பேர் சொல்லிட்டு அப்படியே, ஐயோ நான் அதை பண்றேன், நான் இப்படி செஞ்சிருவேன், நான் அதை ரொம்ப நான் அதில் சாதிச்சிருவேன் அப்படின்னு நிறைய கனவுகள்லாம் சொல்லுவாங்க, நினைப்பாங்க, பல சிந்தனைகள்லாம் நினைப்பாங்க. ஆனா செயல்ல காட்ட மாட்டாங்க. யார் ஒருத்தர் செயல்ல முழுசா இறங்கி அது கஷ்டமா இருந்தாலும் சரி, ரொம்ப ஹார்டா ஒர்க்கா பண்ணாங்களும் சரி, அப்படி அவங்க பண்ணிட்டாங்க. ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது மற்ற விஷயம் எல்லாமே நமக்கு ஹார்ட் ஒர்க்னா என்னன்னே தெரியாது, எல்லாமே ஈஸியாக, எதை செஞ்சாலும் ஈஸியாக போயிடும். ஏரோப்ளேன் பறக்குதுன்னு ஐயோ அவ்வளோ மேலே பறக்குதே, விழுந்துராதா, எப்பட்றா அதில் பறக்கணும் பயந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை போட்டுறவங்க, அதில் உட்காந்து போகிறவங்க எவ்வளோ துணிச்சலாக நம்ம உயிரை கையில் பிடிச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஏரோப்ளேன் தான் மேலே தான் பறக்கிறோமா அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உட்காந்து ஒரு மணி நேரத்தில் போய் நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அறிவியல் சயின்டிஸ்ட் வளர்ந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் யாரால வளருது? நம்ம எல்லாம் அந்த கண்டுபிடிச்ச ஒரு மூளையும் அதே மாதிரி தானே இருக்கும். நம்ம மூளையும் அந்த மூளையும் ஒன்று தானே. அப்போ மூளைக்கு எவ்வளோ தூரம் நம்ம வேலை கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய உழைப்பும் சிந்தனையும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி காண முடியும் என்பதை என்னால் நான் அனுபவபூர்வமாக நான் பயன் அடைஞ்சிருக்கேன், அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் மேலும் மேலும் பெரிய அளவுக்கு நான் ஒரு தொழிலில் பெரிய அளவுக்கு நான் வருவேங்கிறத என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். என்னை போல இருக்கிற பெண்கள் பல சிந்தனைகளோடு பல கனவுகளோடு அவங்கள அந்த வழியில நம்மளால செல்ல முடியலையே, இதை பண்ண முடியலையேங்கிற பெண்கள் அனைவரும் இந்த கீழே வர நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வழி என்ன எனக்கு தெரிஞ்ச அத்தனையும் உங்களால் நான் சொல்லி வழி நடத்தி என்னால் கூட்டிகிட்டு போக முடியும். என்னோட இணைந்து பயன்பெறுங்கள். நான் இந்த ஃபெமினைன் நாப்கினும் சரி, இல்லை வேறு எக்ஸ்ட்ரா என்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாமே குவாலிட்டியான பொருள் தான். குவாலிட்டின்னு அப்படின்னா தரம் அப்படின்னு ஒரு தரமான பொருளுக்கு என்றைக்குமே மதிப்பு அதிகம் தாங்க, சரிங்களா? அது போது நம்ம தரத்தை பார்த்து, அதாவது சொல்லுவாங்களே, தரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் மக்கள் வந்து தரமான அது இருக்கா அப்படின்னு பணத்துக்கே மதிப்பு இல்லாத போயிடுச்சு. மிக மிக உயர்ந்த ஒரு உயர்ந்த பொருள்னு சொல்லலாம், குவாலிட்டியான பொருள்னு சொல்லலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண்கள் அனைவரும் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான தேவையை விளக்கங்களை கேளுங்கள். நான் அதுக்கான பதிலையும் தெரிவிக்கிறேன். இதன் மூலம் நான் பல பேர் பயனடைந்திருக்கிறார்கள். நான் நன்றி, வணக்கம்.